தலைசிறந்த விஞ்ஞானியும் கண்டுபிடிப்பாளருமான நிகோலா டெஸ்லா ஜூலை 10, 1856ஆம் ஆண்டு பிறந்தார். சைபீரியாவில் பிறந்து வளர்ந்த இவர் அமெரிக்கா என்ற கனவு தேசத்திற்கு வந்து நாமெல்லாம் நன்றாக இன்று தெரிந்து வைத்திருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசனிடம் என்ஜினியராக வேலைக்கு சேர்ந்த இந்த மனிதனை பற்றி அறிந்தவர் சிலரே. நாம் இன்று உலகமெங்கும் பயன்படுத்தும் ஏசி ஆல்டர்னேட்டிங் கரண்ட் மின்சாரத்தின் தந்தை இவர்தான். முதலாவது ஏசி மோட்டாரை உருவாக்கியது மட்டுமல்லாது ஏசி மின்சாரத்தை நீண்ட தொலைவிற்கு விநியோகிக்கும் தொழில்நுட்பத்தையும் உருவாக்கியவர். ஒரு முறை எடிசனிடம் வேலை செய்யும் பொழுது எடிசனின் டிசி மோட்டாரின் திறனை அதிகரிக்கும்படி மாற்றம் செய்தால் எடிசன் 50,000 அமெரிக்க டாலர்களை தருவதாக டெஸ்லாவிற்கு வாக்களித்தார். பல மாதங்களின் கடின உழைப்பிற்கு பின்னர் டெஸ்லா திறன் வாய்ந்த புதிய மோட்டாரின் அமைப்பை காட்டி எடிசனிடம் பணத்தை கேட்டார். எடிசன், நான் விளையாட்டாக சொன்னதையெல்லாம் நீ உண்மை என்று நம்பிவிட்டாயா என்று கூற எடிசனின் வேலையிலிருந்து டெஸ்லா நின்றுவிட்டார். மியூயர் மின்னழுத்த மின்மாற்றி, அல்ட்ராசோனிக் வோல்டேஜ் டிரான்ஸ்ஃபார்மர், எக்ஸ் கதிர், எக்ஸ்ரே போன்ற பல தொழில்நுட்பங்களில் தனது கண்டுபிடிப்புகளை நிலைநாட்டியவர். ரேடியோவை கண்டுபிடித்த மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிக்க 2 வருடங்களுக்கு முன்னரே குறுந்தூர ரேடியோ தொழில்நுட்பத்தில் சிறிய படகை ரிமோட் மூலம் செலுத்தி காட்டியவர். மார்க்கோனிக்கு ரேடியோவை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு 1911இல் வழங்கப்பட்ட முன்னரே மார்க்கோனி நல்ல மனிதர், அவரது வெற்றி பாதையில் அவர் தொடரட்டும், என்னுடைய 17 காப்புரிமைகளை மட்டுமே அவர் பயன்படுத்துகிறார் என்று பெரிய மனதாக விட்டு கொடுத்த மாமனிதர் என்றும் சொல்லலாம். டெஸ்லா இறந்து 6 மாதங்களின் பின்னரே அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் மார்க்கோனியின் ரேடியோ காப்புரிமையை செல்லுபடி ஆகாது என்று ரத்து செய்து மீண்டும் டெஸ்லாவிற்கு காப்புரிமையை வழங்கியது. நோபல் புகழால் மார்க்கோனியை ரேடியோவின் கண்டுபிடிப்பாளராக இன்று பலருக்கு தெரியும். ஆனால் வெகு சிலருக்கே டெஸ்லாவையும் ரேடியோவின் ஆரம்பமும் தெரியும். ரேடார் பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். 1935இல் ராபர்ட் ஏ வாட்சன் கண்டறிந்ததாக இன்று நமக்கு தெரியும். ஆனால் ரேடார் என்ற ஒன்றை உருவாக்கலாம் என்று 1917இலேயே யோசனை செய்து கொண்டிருந்தவர் டெஸ்லா. ஆனால் அந்த எண்ணத்தில் மண்ணை அள்ளி போட்ட பெருமை எடிசனையே சாரும்.
முதலாவது நீர் மின்சார நிலையத்தை உருவாக்கியவரும் டெஸ்லாவே. இன்று நாம் பயன்படுத்தும் அனைத்து மின்னணு சாதனங்களும், அதாவது உங்கள் ஸ்மார்ட் போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் உள்பட அனைத்திற்கும் வித்திட்டது டிரான்சிஸ்டர். அதற்கு மூல வித்திற்கான காப்புரிமையை 1989 வைத்திருந்தவர் Tesla. Neon bulb, remote control, நவீன மின் மோட்டார், வயர்லெஸ் தொழில்நுட்பம் என்று எல்லாவற்றையும் தொட்டுவிட்டு மிக பெரும் பணக்காரராக உலா வந்தார் என்று நீங்கள் கருதினால் அங்கேதான் விதி தனது வேலையை செய்வனே செய்து முடித்தது. தனது காலத்திற்கு மிஞ்சிய தொழில்நுட்பங்களை அவர் உருவாக்கியதாலோ என்னவோ அன்று மக்களுக்கு அவர் ஒரு பைத்தியக்காரராக தெரிந்தார். பல்ப் தேவைப்பட்ட காலத்தில் வயர்லெஸ் தொழில்நுட்பம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருப்பார்களா என்ன? காலத்திற்கும் அப்பாற்பட்ட சிந்தனையாளர்களை இந்த உலகம் என்றுமே விட்டு வைத்ததில்லை. அதற்கு நிக்கோலா டெஸ்லாவும் விதிவிலக்கல்ல. இறுதியில் கடனாளியாக வெறும் பாலும் பிஸ்கெட்டும் மட்டுமே உண்டு நியூயார்க் நகரத்தில் ஒரு ஓட்டல் அறையில் தனிமையில் 87 வயதில் அவர் தனது உயிரை இழந்தார். நிக்கோலா டெஸ்லா பற்றிய மேலும் சில சுவாரஸ்யமான தகவல்கள். புதுப்பிக்கக்கூடிய சக்தி முதல்களை உருவாக்க ஆர்வம் காட்டியவர். பூமியிலிருந்தும் வானிலிருந்தும் இயற்கையாக முடிவில்லா சக்தியை பெற முடியும் என்று நம்பி பல ஆய்வுகளை செய்தவர். ஒரு பேட்டியில் நாளுக்கு 2 மணி நேரங்கள் மட்டுமே உறங்குவதாக டெஸ்லா கூறினார். அவ்வப்பொழுது சில நிமிட குட்டி தூக்கம் போடுவதும் வழக்கம். இலக்கம் 3 மீது அலாதி பிரியம் கொண்டவர். நகைகள் மற்றும் அலங்கார பொருட்களை அறவே தொடமாட்டார். டெஸ்லா இறந்தபொழுது 1943 அமெரிக்க அரசு இவரது ஆய்வுப் பொருட்களையும் தகவல்களையும் கைவசப்படுத்தியது. பல வருடங்களுக்கு பின்னரே இவரது பொருட்கள் மீண்டும் அவரது குடும்பத்தார்களிடம் கொடுக்கப்பட்டது. அவற்றில் பல இன்று டெஸ்லா நூதன சாலையில் இருக்கின்றன. தன்மேல் நம்பிக்கை கொண்டால் எதுவும் சாத்தியம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் நிக்கோலா டெஸ்லா.